அக்னிஹோத்ரம் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்குறோம். அக்னிஹோத்ரம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா நெய் வாங்கிக்கணும். நெய்யில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு திரி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். ஒரு திரியை வந்து இந்த மாதிரி நெய்யில் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். அதுக்கடுத்தது வந்து பச்சரிசியில் பச்சரிசி இருக்குங்களா, அது எடுத்துக்கணும். அது இப்படி எடுத்துக்கிட்டு அதை நெய்யில் போட்டு கலக்கி இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வச்சுக்கணும். ரெண்டாக பிரித்து வச்சுட்டு கரெக்டாக மார்னிங் டைம் வந்து இதை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து யாக குண்டம் வளர்த்துற அக்னிஹோத்திரம் பண்ணுற பாத்திரம் அப்படின்னு கேட்டால் நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து யூஸ் பண்ணி வந்து நம்ம வந்து பண்ணலாம். இதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கிறோம். திரியை வந்து எடுத்து திரியை வந்து எடுத்து இப்படி எடுத்து தீபத்தில் இப்படி பற்ற வச்சுக்கிறோம். தீபத்தில் பற்ற வச்சுட்டு நல்லா பற்றினதுக்கப்புறம் இதை ஏற்றி விட்டுறோம். நல்லா எரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வரட்டி வந்து ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி வரட்டி வந்து மாட்டு சாணத்தில் இருந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து பிச்சு சின்ன சின்னதாக எடுத்து இப்படி குண்டத்தில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டதுக்கப்புறம் அரிசியை நெய்யில் வந்து திரட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இப்படி வச்சுக்கலாம். நல்லா தீபம் எரியணும். நல்லா கொஞ்ச நேரம் எரிய விட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசியை கையில் எடுத்துக்கணும். கையில் எடுத்துக்கிட்டு சூர்யாய ஓம் சூர்யாய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி அந்த அரிசியை வந்து அதில் போடுறோம்.
சூர்யாய சுவாகன்னு ஃபர்ஸ்ட் சொல்லணும். ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கீங்களா, ரெண்டாவது அரிசியை வந்து எடுத்துக்கிட்டு கையில வந்து எடுத்துக்கிறோம். பிரச்சோபதாய ஸ்வாகா பிரச்சோபதாய இதம் நமோ இதம் நமம அப்படின்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் சூர்யாய ஸ்வாகா சூர்யாய இதம் நமோ மம இதம் நமம. ரெண்டாவது பிரச்சோபதாய இதம் நம, பிரச்சோபதாய ஸ்வாகா பிரச்சோபதாய இதம் நம அப்படின்னு சொல்லி போட்டுரும். இது பண்ணால் வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து எந்த விதமான ஒரு தீய சக்தி இருந்தாலும் அது வந்து வெளியில் போயிடும். யாராவது வந்து உங்களுக்கு ஏதாவது கெட்ட எண்ணங்கள் மூலமாக ஏதாவது பண்ணால் இதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு வந்து அது வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு வந்து இதனால் உருவாகும். இதை வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சில இடங்கள்ல கதிர் இயக்கத்தையே தடுக்கிற சக்தி வாய்ந்ததுன்னு விஞ்ஞானபூர்வமாகவும் நிரூபிச்சிருக்காங்க. பாத்திரம் இந்த மாதிரி நல்ல வெண்கல பாத்திரம் இந்த மாதிரி கிளீனாக வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் சுத்தமான மாட்டு சாணம், சுத்தமான நெய் யூஸ் பண்ணி இதை வந்து பண்ணணும். கரெக்டாக சூரிய உதயத்தின் போதும் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த டைமிங் வந்து கரெக்டாக எடுத்து வச்சு பண்ணணும். அதே மாதிரி சூரியன் மறையிற நேரத்துலையும் வந்து இதை வந்து பண்ணலாம். இது வந்து பெஸ்ட் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதை ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் பண்ணுறதன் மூலமாக உங்களோட நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இது இருக்கு. இது பாருங்க, பண்ணுங்க. Thanks to all.